அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திலிருந்து எவ்வளோ வேண்டுமானாலும் தங்க நகைகள் கொண்டு செல்ல முடியும். தங்க நகைக்கான புதிய வரவு சட்டம் போடப்பட்டுள்ளது. அதுபோல குவைத் தினாரும் கொண்டு செல்லலாம். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் அதிகரிக்கும் கள்ள நோட்டு கும்பல், அச்சடிக்கும் இயந்திரத்துடன் சிக்கிய பலே குவைத்தி குடிமகன், பாதுகாப்பை தீவிரப்படுத்தும் உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்ப வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் உள்ள தங்க நகைக்கடை வியாபாரிகள் ரொக்கமாக பணம் வாங்கி தங்க நகைகளை விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது குவைத்தில் கோல்டு ஜுவல்லரி வாங்குவது விற்பதாக இருந்தால் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் முறையில் தான் பணப்பரிமாற்றம் செய்யப்பட வேண்டும். ரொக்கமாக பணம் கொடுத்து தங்க நகைகளை வாங்கக்கூடாது. பண மோசடியை தடுக்கும் நோக்கில் தான் இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதுபோல நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, குவைத்திலிருந்து இந்தியா இலங்கைக்கு எவ்வளோ கோல்டு மற்றும் குவைத் தினார்களை கொண்டு செல்லலாம் என்று. குவைத் தினாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மூவாயிரம் குவைத் தினார் வரை கொண்டு செல்லலாம். அதுபோல தங்க நகைகளும் கொண்டு செல்லலாம். குவைத்தில் எந்தவித தடையும் கிடையாது. ஆனால் நம்ம நாட்டுக்கு வரும்போது தான் டேக்ஸ் கட்டணும். ஆண்களுக்கு பத்து கிராம் தான் அலவுடு, பெண்களுக்கு இருபது கிராம் தான் அலவுடு. இதுக்கு மேலே எவ்வளோ கொண்டு வந்தாலும் கட்டாயமாக டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பத்து பவுன் நகையை கொண்டு வந்திருப்பீங்க, அந்த டைமில் எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம் என்றால் ஒரே வழிதாங்க இருக்கு. அதாவது கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்கிட்ட நான் கொண்டு வந்த நகைகளை மீண்டும் குவைத்துக்கு கொண்டு போயிடுறேன், ஒரு மாதம் லீவுக்கு வந்திருக்கேன், ரிட்டன் குவைத்துக்கு போகும்போது இந்த பத்து பவுன் நகையும் கொண்டு போகிறேன், அது வரைக்கும் ஏர்போர்ட் லாக்கரில் இருக்கட்டும்னு சொன்னால் உங்கள் பத்து பவுன் நகை சேஃபாக இருக்கும். அப்படி இல்லை நான் பத்து பவுன் நகையை ஏர்போர்ட்டுக்கு வெளியே எடுத்துகிட்டு போவேன்னு சொன்னால் விட மாட்டாங்க, கட்டாயமாக டேக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். இதுதாங்க ஏர்போர்ட்டுடைய ரூல்ஸு. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள அரிப்ஜான் அமெரிக்கன் ஆர்மி கேம்பை தகர்க்க முயற்சி செய்த உள்துறை அமைச்சகத்தில் பணிபுரிந்து வந்த பாதுகாப்பு அதிகாரிக்கு குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் பத்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. மேலும் இதில் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு பேரை குவைத் நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளதாக தீர்ப்பு வெளியாகியுள்ளது. குவைத்தில் தடை செய்யப்பட்ட இயக்கங்களுக்கு ஆதரவு அளிப்பது, குவைத்தின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாக யார் செயல்பட்டாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என துணை பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அடுத்த தகவல், உலகத்திலே பவர்ஃபுல் கரன்சி என்றால் அது குவைத் தினார் மட்டும்தாங்க. ஒரு குவைத் தினாரின் இந்திய ரூபாயின் மதிப்பு சுமார் இருநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய், அதாவது இன்றைய மதிப்பு. அமெரிக்காவின் யூஎஸ் டாலரை விட குவைத் தினாருக்கு தான் பவர் அதிகம். குவைத்தில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபது குவைத் தினார் வரை நோட்டுகள் உள்ளது. இருபது குவைத் தினாரின் இந்தியா மதிப்பு சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய், அதாவது இன்றைய மதிப்பு. இதெல்லாம் நான் ஏன் இப்போ சொல்ல வரேன்னா, கள்ள நோட்டு அச்சடிக்கும் கும்பல் குவைத்தில் அதிகரித்து விட்டது. இப்போ ஒரு குவைத்தி குடிமகனை குவைத்துடைய காவல்துறை கைது செய்து அந்த குவைத்திக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த குவைத்தி என்ன செஞ்சான் பார்த்தீங்கன்னா, போலியான குவைத் தினார்களை அச்சிட்டு புரோக்கர் மூலமா போலி குவைத் தினார்களை விநியோகம் செய்து வந்துள்ளான். போலி நோட்டுகளை அச்சடிக்கும் கருவியை பயன்படுத்தி இத்தகைய குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் போலி குவைத் தினாரை அச்சடிக்கும் மிஷினையும் உள்துறை அமைச்சகம் பறிமுதல் செய்துள்ளது. இன்னும் இந்த சம்பவத்தில் எத்தனை பேர் சிக்க போறாங்கன்னு தெரியலைங்க. விசாரணை தீவிரப்படுத்துமாறு உள்துறை அமைச்சர் அவர்கள் உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள்.
அதனால் நம்ம ஆளுங்க ஜெமியா, பெட்ரோல் பேங்க், மால்கள் இப்படி எங்கே போனாலும் பணம் கொடுத்து வாங்கும்போது அலர்ட்டாக இருங்க. ஒரு இருபது கேடி பத்து கேடி கள்ள நோட்டு தப்பி தவறி நம்ம கையில் வந்துட்டா போதும், நமக்கு தான் பெரிய நஷ்டம். திரும்ப எங்கேயும் போய் பணத்தை மாற்ற முடியாது. அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினேழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பத்தொம்போதாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை நாற்பத்தி மூணு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினோராயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் முப்பது kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தி நாலு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினாரை பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் நூற்றி தொண்ணூற்றி ஒரு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் பதினேழு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.